எங்கள் ஏரியாவில் எங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு போகணும் வரணும் அப்படின்னா இந்த கேட்டில் லாக் ஆகிட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம் தெரியுங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் எமர்ஜென்சிக்கு ஏதாச்சும் போக முடியுமா வர முடியுமா? நாள் பட நிறைய டைம் இந்த மாதிரி நின்று நின்று போகிறதாவே இருக்குது. டயர்டாகவே ஆகிடுச்சிங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. சோர்ந்து போய் உக்காந்துட்டோம் அப்படியே வண்டியிலே. வேறு வழி இல்லையே, கேட்டை ஓப்பன் பண்ணால் தானே வெளியே போக முடியும். அவங்கவுங்க எல்லாம் ஹார்ன் அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ட்ரெயின் போனதுக்கப்புறம் தான் கேட்டே ஓப்பன் பண்ணுவாங்க. பாருங்கள், இப்போ ட்ரெயின் போகுது. போனதுக்கப்புறம் திறப்பாங்க திறப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். பார்த்தா அந்த ட்ரெயின் போகிறப்பவும் திறக்க மாட்டாங்க. இது தாங்க இங்கே ஒரு ஆம்புலன்ஸ் போகணுன்னாலும் ஒரு பிரச்சனை. ஏய் திறந்துச்சுங்க, திறந்து, ஏ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சொல்லி வாய் முள்ள திறந்துட்டாங்க. ஏ சூப்பர்ப்பா. எப்போ ஒரு வழியாக ஒரு பெரிய மலை ஏறி உச்சத்துக்கு போன மாதிரி ஒரு எண்ணங்க. அப்பா அதையும் தாண்டி இந்த டிராஃபிக்கில் உள்ளே போய் இந்த டிராஃபிக்கை தாண்டி போகிற வேலைக்கு எப்பாடியோ. எல்லோரும் எப்படின்னா இந்த ட்ராக்லேருந்து அந்த ட்ராக்கை கிராஸ் பண்ணி அந்த எண்டு போகிற வரைக்கும் எல்லாருக்கும் மூச்சே நிற்காதுங்க. எல்லாம் பரபரப்பாக இருக்கும் அந்த மைண்டு. அப்பா வேர்த்தே கொட்டிடுச்சுங்க ஃபுல்லாக. அப்பா ஒரு வழியாக தாண்டிட்டோம், தாண்டி கிராஸ் பண்ணிட்டோம். போங்க போங்க, சீக்கிரம் போங்க, கேட்டு மூடிட்டு வாங்க மூடிட்டு வாங்க, போ போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ. அண்ணா ஆட்டோண்ணா சீக்கிரம் கிளம்பு, அண்ணா கார் அண்ணா சீக்கிரம் கிளம்பு கிளம்பு கிளம்பு, மூட்டுருவாங்க. அவன் பாரு ட்ரெயின் ட்ரெயின் போட்டான். ஆமாம், ரெண்டு கார் தான் போகுது, அது போகிறதுக்கே மூடிடுவான். நீங்களாம் எங்கே போய் சேர போகிறீங்க? போன மாதிரி தான். ஒரு வழியாக எல்லோரையும் மீண்டு தனியாக ஃப்ரீயாக வந்தாச்சு. பா இந்த கேட்டை நினச்சாதான் தலைவலி வருது இந்த பக்கம் வரணும்னு நினச்சாலே. ஓ.